அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்கத்துஹு. இன்று ஒற்றைப்படை இரவை முன்னிட்டு பிறை இருபத்தஞ்சை முன்னிட்டு நமதூர் சிங்கை V S A N Kader Ali அண்ணன் அவர்கள் உணவு சம சமைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர் அவர்கள் சார்பாக இன்று இரவு நேர தொழுகைக்கு வரக்கூடியவர்களுக்காக உணவு தயார் செய்யப்பட்டு வருகிறது. இன்றைய தினம் முறை செய்பவர் மூன்று இடங்களில் V S A N Kader Ali அண்ணன் அவர்கள் மூன்று இடங்களில் இன்றைய தினம் சகர் உணவு கொடுக்கிறார்கள். அதாவது ஒன்று நம்ம கொடிக்கால்பாளையம் மலையா கார்டன்ல இருக்க T N T J பள்ளிவாசல், இரண்டாவது கொடிக்கால்பாளையம் தெற்கு தெருவில் இருக்கக்கூடிய நம்ம K M T J பள்ளிவாசல், மூணாவது பாத்தீங்கன்னா ஜாக்கு பள்ளிவாசல். இந்த மூணு பள்ளிவாசல்களிலுமே இன்றைய தினம் வந்து நம்ம காதர் அலி அண்ணன் வந்து சிங்கை காதர் அண்ணன் V S A N Kader Ali அவர்கள் வந்து இன்னைக்கு அவங்க முறை செய்யறாங்க. இதுல ஒரு சிறப்பம்சத்தை பாத்தீங்கன்னா இன்னைக்கு இன்ஷா அல்லாஹ் நமது ஊர்ல இப்ப இன்னைக்கு நடக்கக்கூடிய இந்த இருபத்தி அஞ்சு மலையா கார்டன்ல ஆண்களுக்கு வந்து உணவு பரிமாறப்பட உள்ளது. இந்த இடத்துல பரிமாறுறாங்க உணவு, அதாவது உள்ள சாப்பாடு கொடுக்குறாங்க இங்க. மற்றவர்களுக்கு பெண்களுக்கு எல்லாருக்குமே பெண்களுக்கு எல்லாருக்குமே வந்து என்ன பண்றாங்கன்னா வந்து இந்த மாதிரி சாப்பாடை பேக்கெட் பண்ணி கொடுக்குறாங்க. இப்ப சாப்பாடு நம்ம பகுருதி என்ன வந்து அருமையான முறையில இன்னைக்கு இந்த பாருங்க பொலவுலாம் ச- இது சமைச்சு ரெடி பண்ணிட்டாப்புல. எல்லாம் ரெடி பண்ணி பேக்கெட் பண்றதுக்காக முன்கூட்டியே வந்து ஆற வைக்கிறதுக்காக இதை வந்து எல்லாம் என்ன பண்றாங்க, எடுத்து பள்ளியில கொண்டு போய் பேக்கெட் பண்றதுக்கு ரெடி பண்ணிட்டாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா வந்து கறியை பாருங்க, இந்த பாருங்க ஆட்டுக்கறி ஒரு இடத்துல, இந்த பாருங்க ஆட்டுக்கறி அருமையான முறையில எல்லாமே வந்து அதை பாருங்க, அதோட அல்ஹம்துலில்லாஹ் அருமையான முறையில வந்து நம்ம பகுருதீனை சமைச்சிருக்காப்புல. நான் வந்து பகுருதீன் சமையலை பாத்தீங்கன்னாலே இப்ப அல்ஹம்துலில்லாஹ் எப்போதுமே பகுருதீன் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி, நம்ம என்ன மாதிரி கேட்கறோமோ அந்த மாதிரி வந்து சிறப்பா செஞ்சு கொடுத்துருவாப்புல. இதுதான் வேணும் அதுதான் வேணும்னு சொல்ல மாட்டாப்புல. வந்து அல்ஹம்துலில்லாஹ் சிறப்பான முறையில பகுருதீனை சமைச்சு கொடுத்துருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினம் வந்து நேத்தே பள்ளியில நம்ம பள்ளியில அறிவிப்பு செஞ்சிருக்காங்க, ஆண்களுக்கு வந்து இங்க வந்து உணவு வந்து பகிரப்படுது. அதே போன்று வந்து பாத்தீங்கன்னா வந்து பெண்களுக்கு வந்து உணவு வந்து இப்ப வ- வழங்கப்பட இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் வந்து இந்த அண்ணன்ட்ட ஒரு சின்ன நேர்காணல். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். அண்ணா நல்லா இருக்கீங்களா அண்ணா?
இருக்குதா அலைக்கலாம்.
அண்ணா இப்ப எல்லாமே அல்ஹம்துலில்லாஹ் விரைவான முறையில தயாரிச்சுட்டதாக தெரியுது. என்ன சாப்பாடுலாம் ரெடி முடிஞ்சிச்சாண்ணா?
ஆமாம் ஆமாம், பக்காவாக எல்லாம் ரெடி பண்ணியாச்சு.
அல்ஹம்துலில்லாஹ் அண்ணா. இன்னைக்கு வந்து நான் இன்னைக்கு என்னென்ன இன்னைக்கு உணவு என்னென்ன இன்னைக்கு கொடுக்குறீங்க இன்னைக்கு?
அதான் ஆ. இன்னைக்கு மூணு கறி சாப்பாடு, பச்சடி,
அல்ஹம்துலில்லாஹ். ஆ
தால்ச்சா, கறி குருமா, புலவு.
ஆ ஆ அல்ஹம்துலில்லாஹ்ண்ணா, அல்ஹம்துலில்லாஹ்ண்ணா.
ஆமா.
வந்து ஒவ்வொரு நாளும் சிறப்பாக நேற்றும் அல்ஹம்துலில்லாஹ் நீங்கள் பிரியாணி அருமையான முறையில் சமைச்சிருந்தீங்க. அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருந்துச்சு.
ம்
வந்து இப்போயுமே வந்து இந்த பாட்டி நீங்கள் சமைச்சிருக்கீங்க, நல்லா வாடகை நல்லா அருமையாக இருக்குது இங்கே.
ஆமா
அதை வந்து வாடகை வந்து நேரடியில் பார்க்க முடியாது. இருந்தாலும் அல்ஹம்துலில்லாஹ் சமைச்சு முடிச்சிட்டீங்க.
ஆமா,
இந்த சாப்பாடுலாம் அருமையான முறையில் வந்து எல்லாம் ரெடி ஆயிடுச்சு.
ரெடி ஆயிடுச்சு, ரெடி ஆயிடுச்சு.
அல்ஹம்துலில்லாஹ். வந்து சீக்கிரமாகவே, மிகவும் சீக்கிரமாகவே முடிஞ்சிருச்சுண்ணா. இவ்வளோ ஃபாஸ்ட்டாக வந்து ரெடி பண்ணிட்டீங்க. ஏன்னா அப்போ தான் ஆற வச்சு நம்ம பேக்கெட் பண்ணுறது கரெக்டாக இருக்கும்.
ஆ, பேக்கிங் பண்ணி கொடுக்கணும்ல.
ஆ அல்ஹம்துலில்லாஹ்ண்ணா. இப்போ வந்து எல்லாமே பச்சடிலாம் முடிஞ்சு போல இருக்கு. இப்போ இந்த இதுதான் எல்லாம் முடிஞ்சு இப்போ இது வந்து ரெடி ஆயிட்டு இருக்கு.
எல்லாம் முடிஞ்சுச்சு. கறியை இப்போ மே மசாலா கொடுத்தாச்சுன்னா முடிஞ்சுச்சு. அதே கொஞ்சம் நேரத்தில் இறக்கி கொடுத்துடலாம்.
அல்ஹம்துலில்லாஹ்ண்ணா, அல்ஹம்துலில்லாஹ்ண்ணா, சிறப்புண்ணா இன்ஷா அல்லாஹ். ஜின்னா கடுமையா வந்து ஜின்னா வந்து தூக்கம் இல்லாம உங்களோட சேர்ந்து ஜின்னாவும் வந்து தூக்கம் இல்லாம நின்றுட்டு இருக்காப்புல.
உழைக்கிறாப்புல.
அல்ஹம்துலில்லாஹ் கடுமையா உழைப்பு செய்யறாப்புல ஜின்னா. அலுவலக மத்தியில அவர் வந்து நின்று எல்லா வேலையும் பாக்குறாரு. உங்களுடைய ஜோடி யூனுஸ் அண்ணா வந்து இல்லாத இடமே கிடையாது. யூனுஸ் அண்ணா வந்து கரெக்டா வந்து எல்லா வேலையிலும் கரெக்டா பங்கெடுக்கிறாப்புல.
அதனால வந்துருவாரு அவரு.
அல்ஹம்துலில்லாஹ். யூனுஸ் அண்ணன் இல்லாம தான் நீங்க எந்த வேலைக்குமே போறது இல்லையா என்ன?
ஆமா.
அல்ஹம்துலில்லாஹ். யூனுஸ் அண்ணனுக்கும் இப்ப ஒரு மாத காலமும் கண்டினியூவா வேலை கொடுத்துருக்கீங்க. அல்ஹம்துலில்லாஹ் அண்ணா, சிறப்புண்ணா இன்ஷா அல்லாஹ். நல்லதுண்ணா இன்ஷா அல்லாஹ். வந்து இப்போ அடுத்து வந்து நம்ம வந்து இப்போ எங்க பார்க்க வேண்டியது இருக்குன்னா, இன்னும் வந்து அடுத்து விஎஸ்என் V S A N காதல் வந்து K M T J பள்ளிவாசலுக்கும் கொடுத்துருக்காங்க, ஜாக்கு பள்ளிவாசலுக்கும் கொடுத்துருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் இன்ஷா அல்லாஹ் அதன் நேரலையும் இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். அதே மாதிரி பொதுமக்கள், ஜமாத்தார்கள், நம்ம ஊரில் உள்ள ப சகோதர சகோதரிகள் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு வந்து காதல் என்ன கேட்டிருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் அவசியம் வந்து கலந்துக்குங்க. கலந்துக்கிட்டு எல்லாம் சிறப்பிச்சு கொடுங்க இன்ஷா அல்லாஹ். இன்றைய தினம் இரவு தொழுகைக்கு வரக்கூடியவர்களுக்காக இன்ஷா அல்லாஹ் தவ்ஹீத் ஜமாத், அதாவது மலையா கார்டனில் அமர்ந்திருக்கக்கூடிய நமது தவ்ஹீத் ஜமாத் பள்ளிவாசல்ல இன்ஷா அல்லாஹ் இப்போ வந்து இன்னும் கொஞ்சம் சிறிது நேரத்தில் எல்லாமே பேக் பண்ண போகிறாங்க இன்ஷா அல்லாஹ். வந்து இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, இதுதான் நம்ம தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் மலையா கார்டன் மலையா கார்டனில் இருக்கக்கூடியது. அல்ஹம்துலில்லாஹ். இது பக்கத்தில் வந்து அல்லாஹ்வோட கிருபையில் இப்போ கட்டிடங்கள் வந்து கட்டிக்கிட்டு இருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வருஷம் பெண்களும் வந்து நிறைய பெண்களுக்கு வந்து நாங்களும் உட்காந்து சாப்பிட்றதுக்கு எல்லாம் ஆசைப்படுறாங்க. இடம் பற்றாக்குறையால வந்து நேற்று இமாம் அவர்கள் வந்து வந்து பெண்களுக்கு இதுன்னு அறிவிச்சிருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வருஷம் அல்லாஹ்வோட கிருபையில துவா செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் எல்லாரும் பெண்கள்லாம் அமர்ந்து சாப்பிட்ற அளவுக்கு இன்ஷா அல்லாஹ் நமது நிர்வாகிகள் வந்து எல்லாம் ஏற்பாடு பண்ணி கொடுப்பாங்க. அல்லாஹ் இடத்துல துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். நம்ம எய்தாப்புல பாருங்க, இதுதான் வந்து இங்க சமைக்கிறதுக்கு பயன்படுத்தக்கூடிய இடம் இடம். இங்கே தான் பகுர்தீன் கஞ்சிலேருந்து நோன்பு கஞ்சிலேருந்து எல்லாமே இங்கே தான் காய்ச்சிக்கிட்டு இருக்காங்க இன்ஷா அல்லாஹ். வந்து அடுத்த வருஷம் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வோட கிருபையால பள்ளி வேலைகள் முழுமை பெற்ற பிறகு இன்ஷா அல்லாஹ் நிர்வாகிகள் அடுத்து எல்லாரும் அமர்ந்து சாப்பிட்ற அளவுக்கு வந்து இது ஏற்பாடு பண்ணுவாங்க இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி. இத்துடன் இந்த நேரலை நிறைவு பெறுகிறது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. தற்சமயம் பார்த்து கொண்டிருப்பது கொடிநகர் மலையா கார்டனில் அமையப்பட்டுள்ள T N T J பள்ளிவாசல். இன்றைய தினம் பிறை இருபத்தஞ்சை முன்னிட்டு மூன்று பள்ளிகளில் V S A N Kader Ali அவர்களின் முறையாக இருந்தது. இன்று இப்பொழுது நமதூர் T N T J Malaya கார்டனில் இப்பொழுது சஹான் சாப்பாடு பரிமாறப்பட உள்ளது. இரவு நேர தொழுகைக்கு பிறகு சகோதரர்கள் அனைவர்களும் காத்து காத்து கொண்டிருக்கிறார்கள். தயார் செய்யப்பட்டு வருகிறது. இன்னும் சில மணி நேரங்களில் சஹான் சாப்பாடு வைக்கப்பட உள்ளது. அதனை தாங்கள் முழு நேரலையில் கண்டு கொண்டிருக்கிறீர்கள். இங்கே ஏராளமானவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணி நிற்கிறாங்க. சாப்பாடு தயாராகிடுச்சு. இன்ஷா அல்லாஹ் இன்னும் சிறிது நேரத்தில் இங்கே எல்லாமே வந்து எல்லாம் உக்காந்துருவாங்க. உட்காந்தோன்னே சாப்பாடு வைக்கப்படும். இந்த அல்ஹம்துலில்லாஹ் சிறப்பான ஏற்பாடு நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த பாருங்க, வந்து எல்லாருமே வரிசையில் காத்துக்கிட்டு நிற்கிறாங்க. சாப்பாடு ரெடியாகி ரெடியாகி வந்துக்கிட்டு இருக்குது. இல்லை எல்லாரும் அமர்றாங்க. மூணு பேருக்கு, அதாவது ஒரு சகனுக்கு மூணு பேருங்கிற வீதம் எல்லாருக்கும் உட்கார சொல்லியிருக்கிறாங்க நிர்வாகத்திலேருந்து. அல்ஹம்துலில்லாஹ் இங்கே எல்லாமே நேரலையில் இணைஞ்சிக்கிட்டு இருக்கீங்க. அல்ஹம்துலில்லாஹ் இந்த லிங்கை மற்றவர்களுக்கும் நீங்கள் ஃபார்வர்ட் பண்ணுங்க இன்ஷா அல்லாஹ். இந்த பாருங்க, ஏராளமான சகோதரர்கள்லாம் வந்து எல்லாருமே அமர்ந்துக்கிட்டு இருக்காங்க. எல்லாம் அமர்ந்திருக்காங்க பாருங்க இன்ஷா அல்லாஹ். இன்றைய தினம் நமதூர் சிங்கை V S A N Kader Ali அண்ணன் அவர்களுடைய முறையாக இருப்பதால் இங்கு உணவு பரிமாறப்படுகிறது. சஹான் சாப்பாடு எல்லாருக்கும் வச்சிட்டு இருக்காங்க இன்ஷா அல்லாஹ். எல்லாம் ஒரு சகனுக்கு மூணு பேர் வீதம் அமர்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ் நம்ம அமீன் அவர்கள் தனது முழு விதமான பங்களிப்பை கொடுத்துக்கிட்டு இருக்காப்புல இன்ஷா அல்லாஹ். பேப்பர் விரிக்கிறது, போகிறது, வர்றது எல்லா வேலைகளையும் நம்ம சகோதரர் அமீன் அவர்கள் சிறப்பாக ரெண்டு கவனிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த சாப்பாடு பரிமாறப்படுது. எல்லாரும் வந்து அமர ஆரம்பிச்சிருக்காங்க. ஹாஜப் சகோதரர் ஹாஜப்பா உள்ளிட்டோர் ஏராளமானோர் வந்து இந்த சாப்பாடு தயாரிப்பு மற்றும் அதை கொண்டு வந்து கொடுக்கக்கூடியது எல்லாமே வந்து கொடுத்துட்டு இருக்காங்க.
ஒரு சகனுக்கு மூணு பேர் அமர சொல்லியிருக்கிறாங்க. அதன்படி ஒரு சகனுக்கு மூணு பேர் அமர்ந்திருக்காங்க. ஏராளமான பசங்கள்லாம் அமர்ந்திருக்காங்க. அல்லாவோட கிருபையில் எல்லாமே சகர் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க இன்ஷா அல்லாஹ். எல்லா பசங்களும் ஒரு சகனுக்கு மூணு பேர் இருக்குது, எல்லாம் அமர்ந்திருக்காங்க. ம் எல்லாருமே வந்து தயாராக நினைக்கிறாங்க. மில்லினியம் ஏசி சர்வீஸ் ரெஃப்ரிஜரேஷன் சகோதரர் சுபான் அவர்களும் வந்து சகர் செய்யறதுக்காக காத்துக்கிட்டு இருக்காரு. எல்லாருமே சகர் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க இன்ஷா அல்லாஹ். நம்ம சலீம் சகர் செஞ்சுக்கிட்டு இருக்காப்புல. இன்றைய இன்றைய தினம் நமதூர் சிங்கை V S A N Kader Ali அவர்களுடைய முறையாக இருப்பதால் வந்து இன்னைக்கு வந்து எல்லாருக்கும் வந்து சகன் சாப்பாடு வழங்கப்படுகிறது. அந்த சகன் சாப்பாடை எல்லாருமே வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க, எல்லாம் சகர் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ் சிறப்பான முறையில் இருக்குது பாருங்க. உணவு ஏற்பாடு எல்லாமே சிறப்பாக செஞ்சு எல்லாம் இந்த பாருங்க, கறி உள்ளிட்டவைகள்லாம் எல்லாம் சகோதரர் இர்ஃபான் உள்ளிட்டவர்கள் எல்லாம் வழங்கிக்கிட்டு இருக்காங்க. அந்த மருசோர்லேருந்து எல்லாமே பரிமாறப்படுது. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் சஹன் சாப்பாடு சிறப்பாக வழங்க வழங்கப்படுகிறது. அல்ஹம்துலில்லாஹ் எல்லாரும் வந்து அல்ஹம்துலில்லாஹ் எல்லாரும் வந்து உணவு அருந்திக்கிட்டு இருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ் நமதூர் சகோதரர்கள் எல்லாமே வந்து எல்லாமே வந்து சகர் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம சகோதரர் துவான் சேட்டு, அப்புறம் நம்ம லாஃபிர் அண்ணன் எல்லாமே சகர் செய்கிறாங்க. இன்னும் இங்கே இது வரல. பார்த்து எல்லாருமே அல்ஹம்துலில்லாஹ் எல்லாம் சஹர் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இரவு நேர தொழுகை முடிஞ்சு பயான் முடிஞ்சதுக்கப்புறம் இன்ஷா அல்லாஹ் எல்லாருமே வந்து சஹர் செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய நிகழ்வை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இங்கே வந்து சஹரோட உணவு பரிமாறப்படுகிறது. சகோதரர் சுபஹான் அவர்கள் வந்து செல்லை பார்த்துக்கிட்டே சாப்பிட்றாரு. நம்ம அஜித் சொல்லி நாளைக்கு பயன் பண்ண சொல்லணும் இன்ஷா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ் மிகவும் சிறப்பான முறையில் எல்லாரையும் கவனிக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ் உணவு பரிமாறப்பட்டுக்கிட்டு இருக்கு. நாளைய தினம் வெள்ளிக்கிழமையா இருப்பதனால இந்த இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த நிர்வாகிகள் சுத்தம் பண்றது போறது வர்றதுன்னு பெரிய வேலைகள் இருக்கு அவங்களுக்கு. சகோதரர் சலீம் அவர்கள் சகர் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நீங்க நீங்க இப்ப பார்த்துக்கிட்டு இருக்க இடம் வந்து கொடிக்கால்பாளையம் மலையா கார்டனில் உள்ள தௌஹீத் ஜமாத் பள்ளிவாசல். மக்களே, நீங்கள் கண்டு கொண்டிருப்பது கொடிநகர் தகவல் குழுமத்தின் முகநூல் நேரலை. மக்களே, இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம பேஜை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கிங்க இன்ஷா அல்லாஹ். இந்த அதாவது இந்த லிங்கை மற்றவர்களுக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்க இன்ஷா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ் எல்லாரும் சகர் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. சகோதரர் முனவர் ஜமான் அவர்கள் கடுமையான உழைப்பு செஞ்சுக்கிட்டு இருக்காப்புல இன்ஷா அல்லாஹ்.
இல்லையா? இதுல யூடியூப் லைவ்ல வருமா?
லைவ் தான்
நான் நான் அழகா இருக்கேனா? அழகா இருந்தா போடு, அது போடாத.
இன்ஷா அல்லாஹ் துவா செய்யுங்க. எல்லாருமே வந்து சிறப்பான முறையில் சகர் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நமது நிர்வாகிகள்லாம் அவங்கள செம்மையாக கவனிச்சுக்கிட்டு இருக்காங்க. பசங்கள்லாம் வந்து அருமையான முறையில் நின்று கவனிக்கிறாங்க எல்லாரையும். எல்லாரும் வந்து நல்லா வேலை கடுமையாக வேலை பார்க்குறாங்க. காதர் வந்து எல்லாரையும் நல்லா கவனிக்கிறாரு பாருங்க ஒவ்வொரு ஆளையும் இன்ஷா அல்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹ், இத்துடன் இந்த முகநூல் நேரலை நிறைவு பெறுகிறது. இன்ஷா அல்லாஹ் நாளை மீண்டும் ஒரு நேரலையில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது கொடிக்கால்பாளையம் அப்துல் கலாம் நகரில் அமைந்துள்ள ஜாக் பள்ளிவாசல். நீங்கள் அதை தான் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. உள்ள தொழுகை நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து மூணு பள்ளிவாசலில், அதாவது கொடிக்கால்பாளையம் மலையா கார்டனில் இருக்கக்கூடிய நமது தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் பள்ளிவாசலிலும், தெற்கு தெருவில் அமைந்திருக்கக்கூடிய K M T J Kodikkalpalayam முஸ்லீம் தௌஹீத் ஜமாத் பள்ளிவாசலிலும் வந்து பார்த்தீங்கன்னா விஎஸ்என் V S A N Kader அலி அண்ணன் அவர்களுடைய முறை சகர் முறை இன்னைக்கு நடக்குது. அதனால் அங்கங்கே பள்ளியில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே பள்ளியில் வந்து உணவு சமைச்சு அவங்கவுங்க அங்கங்கே கொடுத்துட்ருக்காங்க. உதாரணத்துக்கு கொஞ்சம் முன்னாடி நான் உங்கள்கிட்ட நேரலையில் காமிச்சேன், அந்த நேரலையில் பார்த்துருப்பீங்க. என்னென்னா வந்து உணவு சமைக்கப்பட்டு, அதாவது பண்டாரி பகுருதீன் அண்ணன் மூலியமாக உணவு சமைக்கப்பட்டு அங்கே தொழுகைக்கு வரக்கூடியவர்களுக்காக வழங்குவதற்கு பாக்கெட் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதே போன்று இப்போ வந்து நம்ம இங்கே ஜாக்கு பள்ளிக்கு வந்தோம். இந்த ஜாக்கு பள்ளியில் வந்து இப்போ தொழுகை நடந்துக்கிட்டு இருக்கு. இன்ஷா அல்லாஹ் இங்கே உணவு பட்டணங்கள்லாம் ஆர்டர் பண்ணி வெளியிலேருந்து ரெடியாக வந்துருச்சு. இங்கே வந்து என்னன்னா சாப்பாடு தொழுகை முடிஞ்சதுக்கப்புறம் இரவு தொழுகை நடந்துக்கிட்டு இருக்கு. முடிஞ்சதுக்கப்புறம் இங்கே வந்து உணவு வந்து தொழுகக்கூடியவர்களுக்கு எல்லாருக்கும் வழங்கப்படுறதுக்கு இருக்குது. இப்போ இதெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஜாக்கு பள்ளி தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஜாக்கு பள்ளி அப்துல் கலாம் நகரில் அமைந்திருக்கக்கூடிய ஜாக்கு பள்ளியை தான் நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதுதான் அந்த பள்ளிவாசல். உள்ள தொழுகை நடந்துக்கிட்டு இருக்கு. தொழுகை உள்ள தொழுகை நடந்துக்கிட்டு இருக்குது. மக்கள்லாம் உள்ள தொழுதுகிட்டு இருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் தொழுகை முடிந்த பிறகு இவர்களுக்கு வந்து தொழுகை முடித்த பிறகு இவங்களுக்காக வந்து உணவுகள் வழங்கப்பட இருக்குது. சகர் நேர உணவு நம்மளுக்கு இங்கே வந்து நம்ம சிங்கை V S A N காதலில் அவங்க தான் வந்து இங்கே வந்து இன்னைக்கு வந்து சகர் முறை செய்கிறாங்க. இப்போ நம்ம உள்ளே பார்த்தோம்னா வந்து எல்லாரும் மக்கள்லாம் தொழுதுகிட்டு இருக்காங்க. பாக்கெட் போட்டு சைடில் அடுக்கியிருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் பாக்கெட்லாம் வெளியிலேருந்து ஆர்டர் பண்ணி எல்லாமே வந்துருச்சு, ரெடியாக வந்துருச்சு. இந்த இதை வந்து உணவு பொட்டலத்தை வந்து இன்ஷா அல்லாஹ் வந்து தொழுகை முடிஞ்சதுக்கப்புறம் கொடுக்கறதா இருக்காங்க.
இதை பாருங்க, சுற்றி இந்த நேரத்தில் இரவு நேரத்தில் அப்துல் கலாம் அப்துல் கலாம் நகர் எப்படி இருக்குங்கிறத பார்த்துங்க. அப்துல் கலாம் நகரோட சுற்றி இந்த பள்ளிக்கு அருகாமையில் உள்ளதை பாருங்க. வீதிகள்லாம் அப்படிதான் இருக்குது. இதுதான் வந்து ஜோஹாஸ் எண்ணெய் கடை. இந்த நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து வந்து இதோட ஜாக்கு மர்க்கஸு ஜாக்கு மர்க்கஸ் தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அல்லாஹ்வின் கிருபையால் நம்ம வந்து இன்னைக்கு இப்போ இருபத்தஞ்சு எட்டி இருக்கோம் இன்ஷா அல்லாஹ். வந்து இப்போ வந்து மக்களோட கூட்டத்தை பாருங்க, ஃபுல்லாக வாகனங்கள் ஃபுல்லாக வெளியில் எங்கே பார்த்தாலும் நிறுத்தப்பட்டிருக்குது. இப்போ மோஸ்ட்லி எல்லா இடத்துலையுமே வந்து எல்லாம் அவங்களுடைய பேக்கெட் பண்ணக்கூடிய பணிகள் எல்லாமே வந்து முடிஞ்சிருச்சு. முடிஞ்சு வந்து எல்லாருமே தொழுகையில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. பள்ளியை நோக்கி நம்ம போவோம்.
وكل صغير وكبير مستقر وكل صغير وكبير مستطر. إن المتقين في جنات ونهر في
மக்கள் ஏராளமானோர் உள்ள தொழுதுகிட்டு இருக்காங்க. வந்து ஏராளமான ஏராளமான வாகனங்கள்லாம் நிறுத்தப்பட்டிருக்குது. இந்த பாருங்க, இதுதான் பள்ளியோட நுழைவாயில்.
والنجم والشجر يسجدان والسماء
எல்லாம் ஒழு செஞ்சுட்டு தொழுவிட்டு போ தொழுவ போயிட்டு இருக்காங்க.
ألا تطغوا في الميزان وأقيموا الوزن بالقسط ولا تخسروا الميزان والأرض وضعها
மக்கள்லாம் ஏராளமான பேர் தொழுதுகிட்டு இருக்காங்க.
فيها فاكهة والنخل ذات الأكمام والحب ذو العصف والريحان فبأي آلاء ربكما تكذبان؟
எல்லாம் தொழுகையில தொழுதுகிட்டு இருக்காங்க. அல்லாஹ்வுடைய கிருபையில மக்கள்லாம்
خلق الإنسان من صلصال كالفخار وخلق الجان مارج من نار فبأي آلاء ربكما تكذبان؟
அல்ஹம்துலில்லாஹ். உணவு பொட்டணங்கள்லாம் எல்லாத்துக்கும் அடுக்கப்பட்டிருக்கு. இந்த விநியோகம் செய்வதற்காக உணவு பொட்டணங்கள்லாம் தயார் நிலையில இருக்குது. தொழுவ முடிஞ்சோடனே எல்லாருக்கும் உணவு பொட்டணங்கள் வந்து விநியோகம் செய்யப்பட உள்ளது.
الله أكبر.
ஏராளமான மக்கள் வந்து எல்லாம் தொழுதுகிட்டு இருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ், எல்லாம் தொழுதுகிட்டு இருக்காங்க. எல்லா மக்களும் பாருங்க, எல்லாம் தொழு எல்லா மக்களும் தொழுதுகிட்டு இருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் வந்து இப்போ நம்ம வந்து இந்த நேரலையில் நம்ம ஜாக்கு பள்ளி அல்ஹம்துலில்லாஹ் சிறப்பான முறையில் அல்லாஹ்வின் கிருபையால் விளக்குக்கெல்லாம் போட்டு அருமையாக வந்து இருக்கு. பார்க்கறதுக்கு இந்த இடத்துலயே ஒரு பிரமிப்பூட்டும் வகையில் நமது ஜாக்கு பள்ளி அமைந்திருக்கு.
الله أكبر.
இப்போ நான் நேரலையில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இன்ஷா அல்லாஹ் அதை பாருங்கள். இதை தான் வந்து பள்ளியை சுற்றி இந்த இடத்துல இருக்கக்கூடிய சூழல் வந்து ஒரு தனியாக நிசப்தமான இடம் மாதிரி தெரியுது. நம்ம முகைதீன் அவர்கள் பள்ளிவாசலில் தொழுவ வைக்கக்கூடிய சத்தமும் உங்களால் கேட்க முடியும்னு நினைக்கிறேன். அங்கே தொழுவு நடக்கிற சத்தம் இது வரைக்கும் கேட்குது. இந்த இடத்த சுற்றி பாருங்கள், இவ்வளோ ரொம்ப சைலண்டான ஒரு இடமா இருக்குது. இன்னும் இன்ஷா அல்லாஹ் இந்த இடத்துல எல்லாம் இன்னும் மக்களோட இது இப்போ தான் அந்த ஒரு ஒரு காலனி இத்தாப்புல தெரியக்கூடியது ஒரு காலனி வந்திருக்குது. இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அல்ஹம்துலில்லாஹ் இந்த முதல்லாம் வந்து ரோடு இல்லாமல் மக்கள் ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து தமுமுகவோட பெரும் முயற்சியால் பலகட்ட போராட்டத்திற்கு பிறகு இங்கே வந்து இந்த கப்பி சாலை அமைக்கப்பட்டது. இது அமைக்கப்பட்டதுக்கு அப்புறம் தான் இந்த இடத்துல உள்ளவங்கெல்லாம் வெளியில் போகிறதுக்கும் வர்றதுக்கும் இதாக இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி இங்கே வரக்கூடியது உங்களுக்கெல்லாம் மிகவும் பெரிய போராட்டமாக இருந்துச்சு, சவாலாக இருந்துச்சு. மழை நேரங்களில் பார்த்தீங்கன்னா ரொம்ப மக்கள், பொதுமக்கள்லாம் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அதாவது என்னன்னா வாகனங்கள், ஆட்டோ இதெல்லாம் எல்லாமே வந்து உள்ள இதுகிட்ட வந்து நின்றோம், இங்கே தான் நிப்பாட்டுவாங்க. அந்த பக்கம் உள்ளவங்க, அதாவது அந்த ஆட்டோக்கு பின்புறம் உள்ள ஃபுல்லாக தெருக்கள் இருக்குது. அங்கேருந்து வரவங்கெல்லாம் எல்லாம் இந்த இடத்துல வந்து இங்கே வந்து அவங்க பிள்ளைங்களை வா இதுக்கு ஸ்கூலாகட்டும் இதாகட்டும் ஏற்றி விடுற சூழல் இருந்துக்கிட்டு இருந்துச்சு. இன்றைக்கி வந்து அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போல்லாம் இந்த பாருங்கள், இங்கெல்லாம் பில்டிங் வந்திருக்கு. இதுதான் நம்ம வந்து கீழத்தெருக்கு செல்லக்கூடிய பாதை. இந்த வழியாக தான் நம்ம வந்து கொடிக்கால்பாளையம் உள்ள நம்ம என்ட்ரு ஆகணும், இந்த பாலத்தை தாண்டி. இந்த இப்போ அல்லாவோட கிருபையில் இங்கெல்லாம் வீடுகள்லாம் வந்துக்கிட்டு இருக்கு. இந்த இது வந்து பள்ளிக்கு போகிற வழியில் லாஸ்ட்டில் ஒரு வீடு இருக்குது, கடைசியில் ஒரு ரெண்டு மணி தள்ளி ஒரு வீடு இருக்குது. இன்னும் இங்கெல்லாம் நிறையா வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல எல்லாம் வந்து இன்னும் டெவலப் ஆகணும். இந்த இடம்லாம் இந்த இடம்லாம் நிறைய டெவலப் ஆக வேண்டியது இருக்குது.
இது வந்து பாருங்களேன், உங்களுக்கு தெரியும் இந்த சூழலை பார்க்குறப்பயே தெரியும் எவ்வளோ நிசப்தமாக எவ்வளோ சைலண்டாக இருக்குன்னு. அல்லாவோட கிருபையில் இன்ஷா அல்லாஹ் இங்கெல்லாம் வந்து இன்னும் வீடுகள்லாம் நிறைய அதிகமாச்சுன்னா இன்னும் சிறப்பாக இருக்கும் இன்ஷா அல்லாஹ். இன்றைய தினம் பிறை இருபத்தஞ்சு மூன்று இடங்களில் நமதூர் சிங்கை V S A N காதரின் அவர்களுடைய சகர் உணவு முறை இன்ஷா அல்லாஹ் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த வருஷமும் அல்லாவோட கிருபையில் இன்னும் சிறப்பான முறையில் செய்யப்படும் இன்ஷா அல்லாஹ். இப்போ பள்ளிகள் வந்து பார்த்திங்கன்னா மலையா கார்டனில் பள்ளி கட்டுமான வேலை நடந்துக்கிட்டு இருக்குது இன்ஷா அல்லாஹ். அடுத்த வருஷம்லாம் இன்னும் சிறப்பாக அந்த பள்ளி வேலையெல்லாம் முடிவடைஞ்சு மக்கள் தொடரக்கூடிய சூழல் ஏற்படும். இங்கேயும் பார்த்தீங்கன்னா அல்ஹம்துலில்லாஹ் பள்ளியெலாம் நல்லா நிறைவு பெற்று பாருங்கள், இந்த பள்ளியோட இது நல்லா அருமையாக இருக்குது. இந்த உள்ள தொழுவு நடந்துக்கிட்டு இருக்கு, அதை தான் உங்களுக்கு கொஞ்சம் முன்னாடி காமிச்சேன் இன்ஷா அல்லாஹ். இப்போ வந்து நம்ம இதை நோக்கி, அதாவது நம்ம கொடிக்கால் பாளையத்தை நோக்கி நம்ம செல்ல இருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். அதாவது கீழத்தெரு பள்ளியை நோக்கி செல்ல இருக்கிறோம். மலையா கார்டன் பள்ளிவாசல்ல உணவு பரிமாறப்பட உள்ளது இன்ஷா அல்லாஹ். அங்கே ஆண்களுக்கு உணவு பரிமாறப்பட உள்ளது. மேலும் பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடு வந்து பேக்கெட்டு இந்த மாதிரி பேக்கிங்கில் கொடுக்க போகிறாங்களாம் இன்ஷா அல்லாஹ். வந்து அதையும் வந்து நம்ம சிறிது நேரம் கழித்து நேரலை செய்ய இருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். வந்து நான் நேரலையில் இன்ஷா அல்லாஹ் அதையும் உங்களுக்கு அப்டேட் காமிக்கிறேன். இங்கே அல்ஹம்துலில்லாஹ் இன்ஷா அல்லாஹ் இப்போ வந்து தொழுகை முடிஞ்சதுக்கப்புறம் இந்த இடத்துல வந்து தொழுகை முடிஞ்சதுக்கப்புறம் இன்ஷா அல்லாஹ் வந்து எல்லாமே வந்து உணவுப் பொட்டலங்கள் வழங்கப்பட இருக்கிறது. இப்போ தான் சகோதரர் சகோதரர் ஜான் அவர்கள் வந்து எல்லா வேலையும் முடிச்சதுக்கப்புறம் எல்லா வேலையும் முடிஞ்சதுக்கப்புறம் இங்கே வந்திருக்காப்புல தொழுகைக்கு இன்ஷா அல்லாஹ். இப்போ நம்ம வந்து கொடிக்கால்பாளையம் பள்ளிவாசலை நோக்கி, அதாவது K M T J பள்ளிவாசலை நோக்கி செல்ல இருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். அடுத்து அங்கே உள்ள சூழல் என்னன்னு சொல்லிட்டு பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். அதற்கு பிறகு வந்து நம்ம வந்து மலையா கார்டனில் ச உணவு பரிமாற உணவு பரிமாறப்படுதுன்னு சொன்னாங்க. அங்கேயே ஆண்களுக்கு அங்கேயே எல்லாமே வச்சு சே சாப்பாடு கொடுக்குறோம் அப்படின்னாங்க. அதனால் அதையும் வந்து இன்ஷா அல்லாஹ் நேரில் அங்கே கடை நடக்கக்கூடிய அந்த சாப்பாடு பரிமாற நிகழ்ச்சியுமே இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு காமிக்கலான் இருக்கோம் இன்ஷா அல்லாஹ். நேரலையில் வந்து இன்ஷா அல்லாஹ் மீண்டும் உங்களுடன் இணைகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது கொடிநகர் தகவல் குழுமத்தின் முகநூல் நேரலை. இன்ஷா அல்லாஹ் நமது பக்கத்தினை ஃபாலோ அப் செய்யாதவர்கள் இன்ஷா அல்லாஹ் ஃபாலோ செஞ்சு கொள்ளுங்க. இன்ஷா அல்லாஹ் உங்களோட மேலான கருத்துக்களை எனக்கு தனியாக டெக்ஸ்ட் பண்ணுங்க இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு நான் ரிப்ளை பண்ணுறேன் இன்ஷா அல்லாஹ். வந்து நம்ம ஊரில் உள்ள இடங்கள் ஏதாவது எக்ஸ்ப்ளோர் பண்ணுற மாதிரி இருந்தாலும் நீங்கள் இன்ஷா அல்லாஹ் எனக்கு தகவல் தெரிவிங்க. இன்ஷா அல்லாஹ் நான் உங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் அதை எக்ஸ்ப்ளோர் பண்ணுறேன். வந்து நமது முகநூல் பக்கத்தை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க இன்ஷா அல்லாஹ். நீங்களும் உங்களோட ஸ்டேட்டஸில் இன்றைக்கு நடைபெறக்கூடிய நிகழ்ச்சிகளை இன்ஷா அல்லாஹ் மற்றவர்கள் காணும் முன்ன நீங்கள் வாட்ஸ்அப்பில் உங்களோட ஸ்டேட்டஸ் வைங்க இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.